அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி அமாவாசை நாளில் பில்லி சூனியம், ஏவல், வசியம், செய்வனை இவற்றை பற்றி தெரிந்து கொண்டு எங்கு சென்று இதனை நிவர்த்தி செய்து கொள்ளலாம், அதற்கான புண்ணிய தலங்களை பற்றி காணலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த மாந்திரீக முறைகள் பெரும்பாலும் கெட்ட எண்ணம் கொண்ட ஒரு மனிதன் தம் விரும்பி அல்லது விரும்பாத மனிதனை அல்லது மனிதர்களை தன்னுடைய வசைப்படுத்துவதற்காக இந்த பில்லி சூனியம் ஏவலை நம்புகின்றனர். முதலாவதாக இந்த சூனியத்தை பற்றி பார்க்கலாம். சூனியம் என்பது ஒரு மனிதன் ஒன்றுமில்லாத ஒரு நிலையில், அதாவது ஒரு மனிதனை ஒன்றும் இல்லாமல் அவனை கதிகலங்கச் செய்வது, அவனின் தொழிலை முடக்குவது, குறிப்பாக அவனை அழிப்பது இந்த ஒரு மிகப்பெரிய தந்திரிக அதாவது முறையாகும், அதாவது மாந்திரீக முறையாகும். இந்த சூனியத்தை ஒரு மனிதன், அதாவது அவருக்கு விரும்பாத மனிதனின் காலடி மண், முடி போன்றவற்றை கண்டெடுத்து பயன்படுத்துகின்றனர். அடுத்ததாக இந்த பிள்ளையை பற்றி பார்க்கலாம். மாந்திரீக செயல் என்றாலே நம் நினைவுக்கு சற்றென்று வருவது இந்த மனிதனின் வழக்கமான செயல்பாடுகளில் இருந்து அவனை முற்றிலுமாக குழப்பி அவனுடைய செயல், எண்ணம் மற்றும் சிந்தனைகள் தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து அவரை நிலைகுலைய வைப்பது மற்றும் தன் விருப்பப்படி ஆட்டுவிக்கும் தந்திர முறையே இந்த பில்லி எனப்படுகிறது. வசியம் என்பது அவருக்கு தெரிந்த ஒன்றுதான், அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இந்த வசியம் என்பது அதிகமாக பெண்களை வசியப்படுத்த பயன்படுகிறது என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக நமக்கு பிடித்த பிடிக்காத ஒருவரை முழுமையாக தன்னுடைய வேலைக்கு அடிபணிந்து வைத்திருப்பது இந்த வசிய முறையில் ஆகும். வசிய முறை மிருகத்திற்கு வசியம் செய்யப்படுகிறது, ஆண் பெண்ணிற்கு வசியம் செய்யப்படுகிறது. லோக லோகவசியம், ராஜவசியம், சர்வவசியம் தேவைக்கு தகுந்தாற்போல இந்த வசிய முறை செய்யப்படுகிறது. பெரும்பாலும் இந்த வசிய முறையில் ஆண்கள் பெண்களுக்கும் வசியம் செய்கின்றனர், பெண்களுக்கு ஆண்களும் வசியம் செய்கின்றனர். அடுத்ததாக ஏவல். ஏவல் ஒரு மனிதனை அவன் விரும்பாத அல்லது உடன்பாடுகளில் சிக்காத ஒரு மனிதனை பூஜை செய்து மந்திர சக்தியால் அவனை கட்டுக்குள் கொண்டு வந்து அவனை கவலை செய்வது. இந்த முறையில் அவனுக்கு உணவில் கொடுக்கப்பட்டு இந்த முறை ஏவல் செய்யப்படுகிறது. ஏவல் முறையில் ஒருவருக்கு தீமையும் செய்யலாம் அல்லது நன்மையும் செய்யலாம் என்று மந்திரிகவாதிகள் கூறுகின்றனர். அடுத்ததாக செய்வனை பற்றி பார்க்கலாம்.
ஒரு மனிதனை நமக்கு பிடிக்காவிட்டால் ஒருவனை எல்லா வகையிலும் கெட்டுப்போக அழிக்க செய்யப்படும் முறையாகும். மிகவும் கொடுமையான மாந்திரிக முறையில் இது ஒரு முறையாகும். அடுத்ததாக வைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த வைப்பு என்றால் ஒருவரின் வீடுகளில், அதாவது ஒரு வீடுகள் கிரகப்பிரவேசமோ அல்லது நல்ல செயல்களோ வீடு வேலை செய்வதற்காக கடக்கால் போன்ற பூமி பூஜை போடும்போது அந்த கடுக்காலானது முழுவதும் அந்த பணி, அதாவது போஸ்ட் பள்ளம் பள்ளம் தோண்டும் போது அதில் அந்த போஸ்ட் குழியில் சில மாந்திரீக வேலைகளை செய்து எந்திரங்கள், தாயத்து போன்றவற்றை அந்த குழியில் போட்டு எலுமிச்சம்பழங்களை அதில் மந்திரித்து அந்த பணி நடக்காமல் செய்வது இந்த வைப்பு ஆகும். சரி, இது போன்ற தீய செயல்கள் எவளே எவரேனும் பாதிக்கப்பட்டு இருந்தால் நாங்கள் கூறும் முறைகளை இந்த ஆடி பதினெட்டு மற்றும் அமாவாசை என்று நீங்கள் பின்பற்ற வேண்டிய முறைகள் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த புண்ணிய தலத்திற்கு சென்று உங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக பில்லி சூனியம், ஏவல், வைப்பு போன்ற தீய சக்திகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கு பில்லி சூனியம், ஏவல் போன்ற மாந்திரிக தோஷங்களை போக்கும் ஆற்றல் மிக்க சக்தியாக இந்த அம்மன் காட்சி தருகிறார். அங்காள பரமேஸ்வரி அம்மன் இதனை போக்கும் நல்ல சக்தியுடன் திகழ்கிறார். சிவபெருமானுக்கே பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கியவர் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன். இந்த கோவில் மேல்மலையனூரில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். இந்த ஆடி அமாவாசை அன்று இந்த ஊஞ்சல் உற்சவத்தை காண அதிக அளவில் நம் பக்தர்கள் அங்கு வருவார்கள். அங்கு பேய் பிடித்திருக்கும் பெண்கள், ஆண்கள் போன்றவரை அழைத்து சென்று இந்த கோவிலில் உள்ள பூஜை முறைகளை கட்டாயம் கடைபிடித்து உங்கள் குறைகளை நீங்கள் தெளிவு செய்து கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் மனவேதனை அடைக்க வேண்டாம். இந்த கோவில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ளது. உள்ள நரசக்கிணறு பகுதியில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் செல்லியம்மன் கோவிலில் இந்த திராவில் திருவிழாவின் போது நமக்கு பில்லி சூனியம், பேய் போன்றவற்றால் பிடித்திருக்கும் நம் வீட்டு பெண்களை, அதாவது ஆண்களை அங்கு கூட்டி சென்று சாட்டையாலும் முறத்தாலும் உலக்கையாலும் பேய் பிடித்தவர்களை இந்த காட்டேரி வெளுத்து வாங்கும் வினோத திருவிழா இந்த கோவிலில் நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று அமாவாசை நாளில் உங்கள் பில்லி சூனியம், ஏவல் போன்றவற்றை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக ஓசூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவி ஆலயம் முகலப்பள்ளியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் இருக்கும் இந்த பிரத்தியங்கிரா தேவியை பார்த்த உடனேயே இந்த பில்லி சூனியம் ஏவல் தீய சக்திகள் பறந்து ஓடிவிடும். இந்த ஆக்ரோஷத்தில் அம்மன் காட்சியளிக்கிறார்கள். தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களை இந்த கோவிலுக்கு ஒரு முறை அழைத்து சென்று அந்த அம்மனின் கண்களையும் அந்த தோற்றத்தையும் பார்த்தாலே போதும், அனைத்து பில்லி சூனியம் ஏவல் போன்றவை பறந்துவிடும் என்பதாக ஒரு ஐதீகம். அடுத்ததாக மாசாணியம்மன் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். இந்த கோவில் பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஆனைமலையில் மாசாணியம்மன் கோவில் இருக்கிறது. இந்த கோவிலின் பூஜையின் போது மிளகாய் வற்றலை போடுவார்கள். இது எவ்வாறு தீயில் கருகி புகை மூடமாக செல்கிறதோ அவ்வாறு தீய சக்திகளை தீய சக்திகளை அழித்து பஸ்மமாக்கக்கூடிய அம்மனாக இந்த அம்மன் திகழ்கிறார்கள். இந்த மாசாணி அம்மனை அமாவாசை நாட்களில் நாங்கள் கூறியுள்ள இந்த தலங்களுக்கு சென்று நீங்கள் இந்த பூஜை முறைகளை கடைபிடியுங்கள். உங்கள் பா த பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் இதனை நிவர்த்தி செய்யும் இந்த அம்மனாக இந்த மாசாணி அம்மன் திகழ்கிறார்கள். அடுத்ததாக நாகர்கோயில் அருகே உள்ள மண்டைக்காட்டில் பகவதி அம்மன் அருள் பாலிக்கிறார். இந்த பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு கடும் தலைவலியால் பாதிக்கப்பட்டவர்கள் பச்சரிசி மாவு வெல்லம் சேர்த்து சர்க்கரை மண்டையப்பம் எனும் பிரசாதத்தை செய்து அம்மனுக்கு படைக்க தீராத பில்லி சூனியம் மற்றும் ஏவல் போன்றவற்றால் கடும் தலைவலியில் சிக்கும் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இது சென்றுவிடும். இந்த அம்மனை விலகினால் நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையத்தில் உள்ள தேக்கம்பட்டியில் வனபத்ரகாளி அம்மன் எழுந்தருளி உள்ளார். இவர் பில்லி செய்வினை சூனியம் போன்றவற்றால் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இத்தல தேவியை தரிசித்து நீங்கள் நலம் பெற்று கொண்டு வாருங்கள். அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நத்தத்தில் உள்ள மாரியம்மன் உடல் ரீதியாக எல்லா பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிணிகளை தீர்த்து அருள் பாலிக்கிறார். அன்னையின் அருளால் பலம் பெற்றவர்கள் கரும்பு தொட்டில் தீச்சட்டி எடுத்தல் மற்றும் போன்றவை நேர்த்தி கடன்களை செலுத்துகிறார்கள். அடுத்ததாக நம்முடைய திருமாலின் அவதாரமான ஸ்ரீ நம் நரசிம்மரை எந்த திருக்கோலத்தில் தரிசித்தாலும் பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி போன்றவை விலகி நம்மை ஒரு மேன்மையான நிலைக்கு கொண்டு வரும் என்பது சிறந்த ஐதீகம்.
அடுத்ததாக நம் வீட்டிலேயே இந்த பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றை எவ்வாறு விழித்து ஓட நாம் எவ்வாறு இந்த செய்முறையை செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். நாய்க்கடுகு இரநூத்தஞ்சு கிராம், வெண்கடுகு இரநூத்தஞ்சு கிராம், சாம்பிராணி இரநூத்தைந்து கிராம், அருகம்புல் பொடி ஐம்பது கிராம், வில்வ இலை பொடி ஐம்பது கிராம், வேப்ப இலை பொடி ஐம்பது கிராம், மருதாணி விதை இரநூத்தி ஐம்பது கிராம். இதனை அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு சாம்பிராணி போன்று தயார் செய்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை போன்ற நாட்களில் சாம்பிராணிக்கு எவ்வாறு தயார் செய்து வீட்டில் புகைப்பிடிப்பீர்களோ அதுபோல நீங்கள் இதனை அனைத்தும் ஒன்றாக ஒரு சாம்பிராணி போல் தயாரித்து இதனை ஒரு நெருப்பில் அந்த பாத்திரத்தில் வைத்து கொண்டு நீங்கள் இந்த சாம்பிராணி ஏற்றுவது போல வீடு முழுக்க இந்த எரிய விட்டு அந்த புகையை வீடு முழுக்க பரவச் செய்து மற்றும் வீட்டில் பாதிக்கப்பட்டவர்களின் முகத்தின் மேல் மூன்று முறை சுற்றி வாருங்கள். இதனால் உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றை மிக எளிதாக தப்பித்து கொள்ளலாம். நாங்கள் கூறியுள்ள இந்த பதிவை நீங்கள் மறக்காமல் கடைபிடியுங்கள். இந்த பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றால் நீங்கள் இருந்து தப்பித்து கொள்ளலாம். இந்த ஆடி அமாவாசை நாட்களில் இந்த முறையை கண்டிப்பாக செய்யுங்கள். வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சி அடைவீர்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.